இளங்கதிர்நிலை பரவும் அருள்வேளை, கதிரவன் உதயம் காணும் ஆதிவேளை, நற்காலை வேளை, நல் ஆசிகள் உதிக்கும் இவ்வேளை, நல் ஆசிகள் உதிர்க்கும் அவ்வேல் பகிர்ந்த வேளை, நல் நிலையாய் நடைபோடும் பிரபஞ்ச மகா சபை வேளை, பிரம்ம முகூர்த்த வேளைதனில் அற்புதமாய் ஆற்றல் கொண்ட சிவசபை ஆசானுக்கு அவ்வை யாம் நித்திய ஆசிகள் வழங்குகின்றோம். எங்குமில்லா இறைநிலைதனை தன் அகம் வைத்து அமர வைத்து அகத்திற்குள் ஆண்டவன் அருள்தனை தக்க வைத்து அவனோடு பல நாழிகை நிலைகள் உரையாடும் நல் ஆற்றல் கொண்டு உரையாடும் அற்புத நிலைதனை பெற்ற பிரபஞ்ச மகாசபையில் அவ்வையாம் நாள் துவக்க ஆசிதனை வழங்குகின்றோம். இவ்வேளை நல் பிரம்ம முகூர்த்த வேளை நல்தவம் காணும் சீடர்கள் யாவரும் பிரபஞ்ச மகா ஆற்றலை பெறும் வண்ணமாய் பெரும் பேர் பெற்ற வண்ணமாய் நடந்தேற அத்தவம் நிகழ்ந்தேற அவ்வை நல் ஆசிகள் வழங்குகின்றோம். அகத்திய சபையாக விளங்கும் இச்சபை நல்லாசிகள் பகிரும் அவ்வேளைகளிலெல்லாம் அகத்தியனுக்குள் அமர்ந்த சீடர்கள் யாவரும் அவரவர்களுக்குரிய நிலைக்கேற்றாற்போல் ஆசிகளை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்னும் தத்துவார்த்த ஞான ரீதியான சூட்சம நிலையை இயல்பு நிலையில் ஒலிக்கும் ஆசியாய் அவ்வையாம் ஆசிகள் வழங்குகின்றோம்.
வரும் காலநிலை, எதிர்கால நிலை அனைத்தும் சிவநிலையாய் பரவ, அனைத்து சீடர்களின் உள்ளங்களும் சிவம் அமர்ந்த நிலையாய் உலவ அவ்வையாம் நல்லாசிகள் வழங்கி அமர்கின்றோம் பிரம்ம முகூர்த்த வேளை. நல் நிலையாய் சுகமிகழ்வாய் சித்தனே.